சிவபெருமானுக்குரிய விரதங்களில் சிவராத்திரி விரதம் மிக சிறப்பு வாய்ந்ததும் முக்கியத்துவம் பெற்றதுமாக இருக்கிறது. அதனால் சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு எண்ணற்ற பலன் கிடைப்பதுடன் முக்தி பேரும் கிடைத்து சிவபெருமானின் திருவடியில் கலந்துவிடும் பாக்கியமும் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று தெரிந்தோ தெரியாமலோ விரதம் இருந்தால் கூட அதற்கு பலன் உண்டு என்பதை ஒரு வேடனின் வாழ்வில் நடந்த சம்பவமே சிறந்த உதாரணமாகும். புலியிடம் இருந்து தப்பிப்பதற்காக உயிருக்கு பயந்து மரத்தின் மீதேறி அமர்ந்த வேடன் இரவு முழுவதும் விழித்திருப்பதற்காக மரத்தில் இருந்த இலைகளை கீழே பறித்து போட்டுக்கொண்டே இருந்தான். அன்று சிவராத்திரி தினமாகவும் வேடன் பறித்து போட்ட இலைகள் வில்வ மர இலையாகவும் மரத்தின் அடியில் சிவலிங்கமும் இருந்ததால் வேடனுக்கு அடுத்த பிறவியில் பெரிய மன்னனாக பிறக்கும் யோகம் கிடைத்தது. இது ஒரு சிவராத்திரி தினத்திற்கே கிடைத்த பலன் என்கிற போது 3 கோடி சிவராத்திரி விரத பலன் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், எங்கே சென்று வழிபட வேண்டும் என்று பார்க்கலாம். திருச்சியில் இருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் உள்ள ஈங்கோய் மலை என்ற திரு ஈங்கோய் மலையில் வீற்றிருக்கும் மரகதாசலேஸ்வரர் கோயிலுக்கு சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானை வழிபடுவதால் 3 கோடி சிவராத்திரி விரத பலன் கிடைக்கும் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள இத்தலத்திற்கு கரூர் மாவட்டத்தில் உள்ள குளித்தலையில் இருந்தும் செல்லலாம். அகஸ்திய முனிவர் ஈ வடிவம் எடுத்து தேன் கூடுகளில் இருக்கும் தேனை கொண்டு வந்து மரகதாலேஸ்வரரை அபிஷேகம் செய்து வழிபட்டதால் இந்த மலை ஈங்கோய் மலை என்று கூறப்படுகிறது. இன்றும் அகஸ்தியர் ஈ வடிவில் சிவபெருமானை தரிசனம் செய்வதால் வைகாசி கார்த்திகை மாதங்களில் தேன் அபிஷேகம் செய்திட மிகுந்த புண்ணியம் கிடைக்கும். படைக்கும் கடவுளாகிய பிரம்மதேவன் ஒரு சமயம் தனக்கு ஏற்படும் ரஜோகுணம் நீங்க வேண்டி இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்தார். இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் குளித்து திருப்புளியமர நிழலில் ஜபம் செய்தும் தானங்கள் செய்தும் வந்தால் எண்ணற்ற பலனை அடைந்தார். இங்கு சிவராத்திரி தினத்தில் பிரம்ம குளத்தில் குளித்து நறுமலர்களாலும் வில்வத்தாலும் சிவபெருமானை வணங்கினால் பிற ஸ்தலங்களில் 3 கோடி சிவராத்திரி விரதம் கடைபிடித்ததற்கு சமமாகும். இத்தலத்தில் தானம் செய்பவர்களின் பலனை யாரும் அளவிட முடியாது. இங்கு அன்னதானம் செய்பவர்கள் பெரும் செல்வந்தர்களாவார். கைலாயத்தில் இருந்து பொதிகைக்கு செல்லும் வழியில் தீர்த்த யாத்திரையாக பல்வேறு சிவன் கோயில்களுக்கு அகஸ்திய முனிவர் சென்று வழிபட்டார். அவ்வாறு போகும் வழியில் ஒரு சமயம் கடம்பவனத்தை அடைந்து காவிரியிலிருந்து தண்ணீர் எடுத்து கடம்பவனநாதருக்கு அபிஷேகம் செய்து மலர்களால் பூஜை செய்தார். அதன் பின்னர் ரத்தனகிரிக்கு சென்று சூரிய தீர்த்தத்தில் குளித்து சிவபெருமானை வணங்கினார். அங்கிருந்து காவிரியை கடந்து மரகதாசலத்திற்கு அகஸ்திய முனிவர் வந்தபோது கோயில் அர்ச்சகர்கள் பூஜையை முடித்து கோயில் கதவுகளை பூட்டிச் சென்று விட்டனர். அதனால் வருத்தமடைந்து என்ன செய்வது என்று அகஸ்திய முனிவர் திகைத்து நின்றார். அப்போது பஞ்சமா பாவங்களை செய்து வருபவர்களுக்கே இங்கே தீர்வு கிடைக்கையில் நீ எதற்கு கலங்குகிறாய் என்று சிவபெருமான் அசரீரியாக கூறினார். பசுக்கள், பறவைகள், மிருகங்கள் போன்றவை எக்காலத்தில் இங்கு வந்தாலும் குற்றமில்லை. அதிலும் காற்று, ஈ, பசு, அக்னி, நெய், நெல், அந்தணர் போன்றோருக்கு எக்காலத்திலும் அசுத்தம் என்பது கிடையாது. அதனால் ஈ வடிவில் உள்ளே வந்து எம்மை வணங்குவாயாக என்று கூறியதும் அகஸ்தியரும் ஈ வடிவில் கோயிலுக்குள் சென்று இறைவனை வணங்கி மனதால் அனைத்து பூஜைகளையும் செய்தார். அன்று முதல் இம்மலை ஈங்கோய் மலை என்று அழைக்கப்படுகிறது. மாசி மாத பௌர்ணமியில் அகத்தியர் சித்திகள் பெற்றதால் அந்நாளில் சர்ப்ப நதிகள் குளித்து முடித்த தானங்கள் செய்தால் விரும்பியவைகள் கைகூடும். பாற்கடலில் கடைந்தபோது விழுந்த திவலை மரகத மலையின் வடபாகத்தில் விழுந்தது. அதனால் இறந்த மிருகங்களும் பறவைகளும் உயிர் பெற்றன. இத்தீர்த்தத்தை அருந்தினால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். மார்கழி பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடிய தினத்தில் இங்கே நீராடினால் நற்பலன்கள் கிடைக்கும். தைப்பூசத்தன்று காவிரியில் நீராடி ஈங்கோய் மலையை வலம் வந்தால் உலகையே வலம் வந்த பலன் கிட்டும். மேலும் அவ்வாறு வலம் வரும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அசுவமேத யாகம் செய்த பலனை பெறலாம்.